ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து சீரகம் போடுங்க. போட்டுட்டு கருப்பு மிளகு, அதாவது குறுமிளகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு ஒரு மூணு ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணும்போதே கொஞ்சமாக வந்துட்டு லைக் இது கடலைப்பருப்பு இதெல்லாமே கொஞ்சம் அதோட சே சேர்த்துங்க. ஒரு கையளவு கடலைப்பருப்பு, ரோஸ்டட் கடலைப்பருப்பு இதெல்லாமே போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. புளியை நல்லா கரைச்சி திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியும் அதே மாதிரி தான் பியூரி மாதிரி அடித்து வச்சுக்கோங்க. தக்காளி வந்து பியூரி, அதாவது பாயில் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே வேக வச்சு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கடாயில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு சீரகம் போடுங்க. வெந்தயம் போட்டுட்டு அந்த வத்தல் இருக்கு இல்லைங்களா, வத்தலை போடுங்க. வத்தலை போட்டுட்டு முழு வெங்காயம், முழு சின்ன வெங்காயம், முழு பூண்டு இதெல்லாமே அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அது ஃப்ளேவர் வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து இந்த அரைச்சி வச்சிருக்க பொடி ப்ளஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணுங்கள். புளித்தண்ணியும் அந்த மசாலாவும் நல்லா குக் ஆகிட்டு இருக்கும்போது பெருங்காயத்தூள் ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுட்டு அரைச்சி வச்சிருக்க டொமேட்டோ பியூரியும் அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிருக்க எண்ணெய் ஃபுல்லாக வெளியில் கக்கும். கிட்டத்தட்ட திக்காக நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு மேலே வந்து கருவேப்பிலை போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக போடுற கருவேப்பிலை, அந்த சுண்டவத்தல் ஃப்ரை பண்ண அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணது ரெண்டும் போடும்போது ரொம்பவே ரிச்சாக இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கம்மா.